வணக்கம், நான் உங்கள் ஜீவனா. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி சொன்னால், புயலெல்லாம் காத்த கடலை நள்ளிரவு கடந்து விட்டாலும் ஆனால் அதை செஞ்சுட்டு போன பாதிப்பு ரொம்பவே இருக்குது பாருங்கள். மரங்கள் எல்லாம் கீழே விழுந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தண்ணிகளெல்லாம் வீட்டுக்குள்ளே ரொம்ப ஊறிடுச்சு. அது கீழே இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இப்போ மோட்டார் போட்டு எடுத்து விட்டுட்ருக்காங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஃபுல்லாகவே தெரு ஃபுல்லாகவே உள்ள கீழ் வீடுங்கள் எல்லாம் தண்ணி. நமக்கு மேலே இருக்கிற விட நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்க தண்ணி ஓடுது. மோட்டரில் வந்து அவங்க எடுத்து விடுறபடியாக உண்மையாகவே ரொம்பவே கஷ்டம், பார்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி சண்டே, எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷலுன்னு கேட்க முடியாது, என்ன அப்படியான ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கா. என்ன தான் நம்ம மாறினாலும் தண்ணி மழை வந்தாலே தண்ணி தான் நம்ம தேங்கி நிற்கும், ஒரு வழி இல்லை. எல்லோரும் இதையும் கடந்து தான் நம்ம வரணும். ஓகே உறவுகளே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும் உறவுகளே. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், குளத்துல மீன் பிடிக்கிறாங்க பொழுதுபோக்குக்காகவா இல்லை மீன் பிடிச்சாலும் பெரிய பெரிய மீன்கள்லாம் பிடிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த குளம் ரொம்ப முட்டிடுச்சா, படியில இருந்து அந்த மீனெல்லாம் நேற்று கூட கையாலே எடுத்தாங்க மீனெல்லாம், அந்த மாதிரி இருந்துச்சு. பாருங்கள், குளம் ரொம்ப முட்டிடுச்சு, எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது. செம்பரம்பாக்கம் ஏரி அதெல்லாம் திறந்து விட்டாங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கும் ஃபுல்லாகவே தண்ணி வந்துடும். ஏதோ கடவுள் தான் நம்மளை இது பண்ணணும். இங்க பாருங்க, குளத்துக்கு உள்ளே எல்லாம் வெளியிலலாம் தண்ணி, குளத்து கட்டிலேருந்து மேலே வெளியிலலாம் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். எனக்கு உங்களுடைய சப்போர்ட்டை வந்து தொடர்ந்து கொடுப்பீங்களே நான் நம்புகிறேன். இப்போ வந்து மாடியில் துணி காய வைக்கிறதுக்காக வந்து கொஞ்சம் வெயில் அடிச்சது. நேற்று முன்னாலாம், நேற்றுல அதுக்கு முன்னெல்லாம் துவைச்ச துணியெல்லாம் உள்ளே இருந்துச்சு. சரி, அதான் கொஞ்சம் வெயில் அடிக்கும் போது போடலாம்னு வந்தால் பாருங்க, மப்பா இருக்குது. சூரியன் எப்படி இருக்கார், மப்பு மந்தாரமாகவே இருக்குது. அதனால தான் சரி மேலேயே நிற்க வேண்டியிருக்கு. கீழே விட்டுட்டு போனோன்னா மழை வந்து தூரில்னு போட்டு நனைஞ்சிருமோன்னு சொல்லி நிற்க வேண்டியிருக்க உறவுகளே. ஓகே உறவுகளே, நன்றி. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.